வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே எப்படி மஞ்சத்தூள் ரெடி பண்ணுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பேன்னா, ஏன் வீட்டிலேயே மஞ்சத்தூளை ரெடி பண்ணணும், அதனுடைய பயன்களை பற்றியும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். வாங்க மஞ்சத்தூள் எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு சீசன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஜனவரியில் பொங்கல் சீசனில் மஞ்சத்தூள் மஞ்சள்ன்றது நமக்கு நிறையா கிடைக்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் சென்னையில் இருக்கிறவங்க கோயம்பேடு மார்க்கெட்டு போயிட்டு பொங்கல் முடிந்த ரெண்டாவது இல்லை மூணாவது நாளில் கோயம்பேடுல பல்காகவும் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் நியர் இருக்கிற கடையில் போயிட்டு கூட பொங்கல் சமயத்தில் மஞ்சள் வாங்கிடலாம். இந்த மாதிரி வாங்கிட்டு நான் ஒரு மூணு கிலோ அளவுக்கு மூணு மூணு மூன்றரை கிலோ அளவுக்கு மஞ்சள் தூளை வாங்கி அதை இட்லி குக்கரில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை நான் வேக வச்சேன். ஏன் நம்ம பத்து நிமிஷம் வேக வைக்கணும்னா, அந்த மாதிரி வேக வைக்கும்போது அதிலுடைய அதில் இருக்கிற அதிகப்படியான காரத்தன்மை மற்றும் அதனுடைய மண் மண் போன்ற அழுக்குகள் இருந்தாலும் அதை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு அதில் இருக்கிற அழுக்கை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதன் பிறகு இதை நல்லா சுடு தண்ணியிலிருந்து எடுத்து வச்சு நல்லா ஆற போடணுங்க. அந்த மாதிரி ஆற போட்ட உடனே நம்ம ஒரு சிலர் வந்து அதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே கட் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஒரு கிலோ அதை காய வச்சு ஒரு கிலோ தான் கிடைக்குதுன்னா அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயே போட்டு கூட அரைச்சிக்கலாம். சப்போஸ் ரெண்டு மூணு கிலோ இருக்கும்போது அதை நல்ல மாவு அரைக்கிற மில்லில் கொடுத்து மிளகாத்தூள் அரைப்பாங்க. அது கூட அந்த மெஷின்லேயே வந்து இதையும் நம்ம அரைச்சி கொடுன்னா அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. இந்த மாரி அரைக்கும் போது நமக்கு பியூரான மஞ்சத்தூள் கிடைக்குது. மிக்சி ஜாரில் அரைக்கிறவங்க அதை துண்டாக கட் பண்ணும்போது நல்லா பொடிசாக கட் பண்ணணும். ஏன்னா வந்து ரொம்ப பெருசு பெருசாக க கட் பண்ணி காய வைக்கும்போது அது என்னதான் வெயிலில் சுருங்கினாலும் அது வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் துண்டு துண்டாக சின்ன சின்ன துண்டாக நறுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அதை கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், அதனுடைய ஆரஞ்சு கலரில் மோஸ்ட்லி இருக்கும். ஒரு சிலர் வெளிர் ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். இதை நல்லா வெயிலில் காய வைக்கும்போது அது நல்லா ஒரு மூணு கிலோ இருந்த மஞ்சளானது எனக்கு வந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோ அந்த அளவுக்கு எனக்கு மாறிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா வெயிலில் சுருங்கிடுச்சு. ஒரு நாள் இல்லை, ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. எதுக்காக நான் மஞ்சத்தூளை வீட்டிலே அரைக்கணும்னு நினைச்சேன்னா, இப்போ ஆன்லைன்லேயோ பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர்லையோ நம்ம மஞ்சத்தூளை வாங்கணும்னா அரை கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கிற மஞ்சத்தூளே நமக்கு நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளார கிடச்சிருது. ஆனால் நான் வந்து கோயம்பேடில் மூன்றரை கிலோ வாங்கி எனக்கு வந்து ஒரு எழுநூறு கிராம் தான் டோட்டலாக மஞ்சத்தூளே கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து எவ்வளோ கலப்படத்தை நம்மளால் பண் பண்ண முடியுமோ அதனால் பண்ணுறாங்க. அதனால் நம்ம மஞ்சத்தூள்ன்ற பேரில் போடுறோம், அதனால் ஒரு பயனும் இல்லை. அதனால தான் வீட்டிலே அரைக்கும் போது இதில் இருக்கிற குர்குமின்றது நமக்கு நல்ல உடலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். நிறைய பேர் கேன்சராலாம் இறந்து போகிறாங்க. அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி உணவில் டெய்லியும் எடுக்கும்போது அதை நம்ம தவிர்க்க, அந்த இறப்பை நம்ம தவிர்க்கலாம். பெரும்பாலும் பெண்கள் வந்து இந்த மஞ்சத்தூளை இந்த மாதிரி அடை அரைச்சி யூஸ் பண்ணணுன்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Thanks நண்பர்களே.